அனைவருக்கும் வணக்கம் கடகராசிரியர்களுக்கு நிகழ இருக்கும் சுக்கர பயிற்சி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு கிரகநிலைகளின் ரீதியாக அமைய இருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் குறிப்பா கடகராசினிகர்களை பொறுத்த வரைக்கும் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே நிகழும் இந்த குரு மற்றும் சுக்கரனுடைய இணைவு தற்போது ஏற்பட்டு இந்த இணைவின் காரணமாக ராஜயோக பலன்கள் கிடைக்க இருக்குது அந்த வகையில குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம் தொழில் வியாபாரம் கலைத்துறை அரசியல் துறை மாணவ மாணவிகள் விவசாய பெண்மணிகள் என அனைவருக்கும் என்ன மாதிரியான தெரிந்து கொள்வோம் சுக்கிரன் கலத்திர காரகன் என அழைக்கப்படுகிறாரு அசுர குரு சுக்ரன் ஆவாறு உலக இன்பங்களுக்கும் ஆடம்பர வாழ்விற்கும் அமோகமான வாழ்விற்கும் சுக்ரன் தான் காரணமாகிறாரு காமஈச்சை வாகனம் ஆடைகள் ஆபரணங்கள் அலங்காரம் வாசனை திரவியங்கள் சங்கீதம் அழகு வியாபாரம் நடனம் நடிப்பு ஆகியவற்றிற்கு காரணம் சுக்கரன் ஆகிறார் இவருக்கு ஏழாம் பார்வை மட்டுமே உண்டு அறுபத்தி நான்கு கலைகளுக்கும் அதிபதி சுக்கரன் காதல் சுகபோகம் இவற்றிற்கு அதிபதி சுக்கரனே ஜோதிடத்தின் படி கலத்திரக்காரகன் சுக்கரன் இவனே வாகனங்களுக்கும் அதிபதியாகிறார் ஜனன உறுப்புகளை காப்பவனும் சுக்ரன் சிற்றின்பத்தை நுகர வைப்பவனும் சுக்ரன் தான் உடலில் வீரியம் இவன் அணிமணி ஆபரணம் சுக்ரன் அருள் இருந்தாலே சேரும் கிழக்கு திசை சுக்ரனுக்கு உரிய திசை இந்திராணி இவருக்கு அதிதேவதை தேவதை இந்திர மருத்துவன் பிரத்திய தேவதை வைரம் சுக்ரனுக்கு உகந்த ரத்தினம் கருடனே சுக்ரனுடைய வாகனம் கலைக்கு காரகன் சுக்ரன் பரணி பூரம் பூராடம் இந்த மூன்று நட்சத்திரங்களுக்கும் நாயகன் ரிஷபம் துலாம் ஆட்சி வீடுகள் மீனம் உச்ச வீடு கன்னி நீச்ச வீடு சுக்ரன் சந்திரனுடன் கூடி பலமுடன் பத்தில் இருந்தால் நடிப்பு கலையில் தேர்ச்சி பெற்று குறிப்பிட்ட ஜாதகர் அல்லது ஜாதகத்தார் ஸ்தானம் பெற்று அவ்வகையில் அதிர்ஷ்டசாலியாக திகழ முடியும் லக்னம் எதுவானாலும் சரி சுக்ரன் பத்தாவது வீட்டில் தனித்திருப்பவரானால் நிச்சயமாக கலைத்துறை ஒன்றில் பாண்டித்தியம் பெற்று அதனால் மற்றோரை பரவசப்படுத்துகின்ற ஆற்றல் அமைந்த வகையில் அதிர்ஷ்டம் பெற முடியும் பொருட்களை வாங்குவ விற்பதும் இன்றைய வாழ்வியலில் முக்கியமான தொழிலாகும் இந்த தொழிலில் வலிமையை ஏற்படுத்துவார் சுக்ரன் சுக்ரன் பலம் பெற்று இருந்தால் காதலில் வெற்றி கிடைக்கும் ஒரு ஒருவரது ஜாதகத்தில் சுக்ரன் தசா காலம் நடக்கும் போது நல்ல முறையில் வாழ்க்கையில் அனுபவிக்க வேண்டிய சிற்றின்பம் பேரின்பங்களுக்கு வழிவகுப்பாரு குறிப்பிட்ட ஒரு நபரை பார்த்து இவர் ஜென்டில்மேன் என்று சொன்னால் அவர் ஜாதகத்தில் சுக்ரன் சிறப்பாக அமைந்துள்ளார் என்று அர்த்தம் லக்னத்திற்கு நாளில் ஆட்சி உற்ற பெற்று அமர்ந்தால் வண்டி வாகனம் செல்வாக்கு அந்தஸ்து ஆகியவை அற்புதமாக அமையும் இது சுக்கரனுடைய அதிகார தலமாகும் கஞ்சனூர் சென்று நீல ஆடை அணிந்து வெண் தாமரை மலர்களால் சுக்கர பகவானையும் பிரார்த்திக்க வேண்டும் இதனால் தொல்லைகள் நீங்கி நலன்கள் கிடைக்கும் சுக்கர தோஷம் நீங்க அனைவரும் வழிபட வேண்டிய தலம் ஸ்ரீரங்கம் சுக்ரன் அல்லது சுக்ராச்சாரியார் பிருகுவின் மகன் அசுர குலத்தோரின் தலைவன் விருச்சப்பருமவன் குலகுரு சுக்ரனின் மகள் தேவயானி மருமகன் யயாதி வெள்ளி போல் என அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது சுக்ரன் என்பதற்கு தெளிவு தூய்மை பிரகாசம் ஆகியவற்றிற்கான நவ கிரகங்களில் ஒருவர் தேவகுரு பிரகஸ்பதி இவரின் உடன் பிறந்தவர் பிரகஸ்பதியினுடைய மகன் கசன் இவரது சீடர்களில் ஒருவர் சுக்ர பகவான் சுபமான யோக எனப்படுவார் உலக வாழ்வில் எத்தனை சந்தோஷங்கள் தேவையோ அவை அனைத்தையும் நமக்கு தருபவர் சுக்ர பகவான் குறிப்பாக மகிழ்ச்சியான மன வாழ்க்கை குழந்தை பெரு அளிப்பவர் சுக்கரன் அதற்கு அடிப்படையான தாம்பத்திய வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருப்பதும் இவரது அனுகிரகத்தால் தான் யோகம் அடித்தால் ஒருவர் குபேரனை மிஞ்சிய யோக வாழ்க்கையை மேற்கொள்வார் என்கின்றது சாஸ்திரம் சுக்கர பகவானுக்கு உரிய சுக்கரவாரத்தில் சுக்கர சுக்ர பகவானை பிரார்த்திப்பதன் வழிபடுவதும் விசேஷமானது என்கின்றது ஜோதிட சாஸ்திரம் அஸ்வ கொண்ட அசுரர்களின் குரு சகலர்களுக்கும் மங்கள வாழ்வை அளிப்பவர் இவர் பார்வை இருக்க பாவங்களும் துக்கங்களும் காணாமல் போகும் பொன்னும் பொருளும் மலையென சேரும் கடன் தொல்லைகள் நீங்காத தரித்திரம் எல்லாம் சொல்லாமல் போகும் என்கின்ற புராணங்கள் தேந்திரம் பிருகு பார்க்கவன் சுகி போகி மகிழன் வெள்ளி கவி அசுரகுரு புகர் கலத்திரக்காரகன் மலைக்கோள் என்றெல்லாம் போற்றப்படுபவர் சுக்கிரன் சுக்ர பகவான் மாய மந்திரங்களுக்கும் தந்திரவித்தைகளுக்கும் அதிபதி என்பதால் தீய சக்திகளுக்கும் எதிர்மறை எண்ணங்களுக்கும் வழிபாட்டால் பலம் பெறலாம் பணி செய்ய ஆட்கள் பறந்து விரிந்த மாளிகை வாகன வசதிகள் ஆபரண சேர்க்கை ஊர் மெச்சும் வாழ்க்கை பத்து விதமான போகங்கள் என அத்தனை சுகத்துக்கு சுக்கரனே காரகத்துவம் பெற்றவர் எனவே ஒருவருடைய ஜாதகத்தில் திசை ஆரம்பிக்கும் காலத்தில் பூர்வ ஜென்ம புண்ணியம் சேர்ந்தால் அவர் சொல்ல முடியாத அதி அற்புதமான பலன்களை அனுபவிப்பாரு தெருவில் நடந்து செல்பவர் திடீரென அரசு வாகனத்தில் உயர்ந்த பதவி பெற்று செல்வாரு அவர் தொட்டதெல்லாம் பொன்னாகும் கண்ணில் பட்டதெல்லாம் சுபமாகும் அதேபோல் சுக்கர யோக ஜாதகக்காரர்களுக்கு திடீர் அந்தஸ்தர்களால் சகல வளங்களையும் பெற்று சௌபாகியத்துடன் வாழ்வார்கள் என்கின்றது ஜோதிடம் சரி சுக்கர பலம் இல்லாதவர்கள் ஜாதகத்தில் யோக இல்லாதவர்கள் என்ன செய்யலாம் என்று உங்களுக்கு தோன்றலாம் ஒருவருடைய பூர்வ ஜென்ம பலாபலன்களுக்கு ஏற்பவே இப்பிறவி அமைகிறது அந்த வகையில் ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கரபலம் இல்லை என்றாலோ சுக்ர திசையே சந்திக்க முடியாது என்றாலோ கவலை வேண்டாம் அவர்களுக்கு இறை வழிபாடும் பரிகார வழிபாடும் பலன் கொடுக்கும் என்கின்றது ஜோதிடம் இறைவன் அனுகிரகத்தால் பூர்வ ஜென்ம வினைகளுக்காக அசுப பலன்கள் குறையும் போது சுபிச்ச பலன்களும் சுக்ரயோக வாழ்வும் கைகூடி வரும் சுக்கரயோ கூடி வர வேண்டும் என்பதுதான் இருக்கும் சுக் பாவ கிரகங்களோடு சேர்ந்து பாவ கிரகங்களுடைய பார்வைப்பட்டாலோ ஒருவருக்கு மோசமான பலன்கள் உண்டாகும் இதை சரி செய்ய சுக்ரனுக்கு கிரக சாந்தி செய்ய வேண்டும் என்கின்றது ஜோதிடம் இதற்கு சுக்கர சாந்தி என்ற பெயர் உண்மையில் சுக்ரனுக்கு செய்யப்படும் பரிகார பூஜையில் சுக்ரனுக்கு மட்டும் சாந்தி செய்வதில்லை குறிப்பிட்ட ஜாதகத்தாருக்கு எந்த பாவகிரகம் தொந்தரவு தருகிறதோ அதற்கும் சேர்த்து சாந்தி செய்வார்கள் உதாரணமாக திசையில் சூரிய புத்தி இருந்தால் தலை வயிறு கண் தொடர்பான உபாதைகள் வரும் திசையில் சந்திர புக்தி இருந்தால் பணத்துக்கு கஷ்டம் இருக்காது ஆனால் வாத பித்த ரோகங்கள் உருவாகும் செவ்வாய் புத்தி இருந்தால் குடும்பத்தில் கலகம் உண்டாகும் கேது புத்தி இருந்தால் அபகீர்த்தி வரும் எதிர்பாராத வகைகளில் உப இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம் இப்படி சுக்கரன் நீச்சம் அதிகரித்தால் உண்டாகும் பிரச்சனைகளிலிருந்து மேல சுக்கர பரிகார ஹோமங்கள் செய்யலாம் சாஸ்திரங்கள் சொல்கின்றன விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் ஆவணிப்பூர் சாலை கீழ் ார் என்ற ஊரில் எழுந்தருளியிருக்கிறார் ஸ்ரீ மரகதாம்பிகை சமேத ஸ்ரீ சந்திர இந்த கோவில் சுமார் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையான இந்த ஆலயம் முன்பு சுக்கர பரிகார தலமாக இருந்து வந்துள்ளது அசுர குருவான சுக்ரன் மகாபலியின் தானத்தை தடுத்து வாமன பெருமாளின் காரியத்துக்கு இடையூறு செய்த பாவம் நீங்க சுக்கர பகவான் இங்குள்ள சந்திர தீர்த்தத்தில் நீராடி வழிபட்டார் என்று கூறப்படுகிறது புராணம் கருணையால் பாவம் நீங்கிய சுக்ரன் பெரும் வரங்களை பெற்றார் என்றும் சகலருக்கும் நன்மைகளை வழங்கும் தேவ கிரகமா தேவ கிரகமாக மாறினார் என்றும் கூறப்படுது இவ்வளவு மேன்மைகள் கொண்ட சுக்கர பகவான் மீன ராசியிலிருந்து பயிற்சியாகி ராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் குருவோடு இணைகிறாரு இந்த இணைவு கடகராசினியர்களுக்கு என்ன மாதிரியான சாதகங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு என்று பார்க்கும் போது சனியும் செவ்வாயும் அஸ்தம ராசியுள் இணைந்திருக்கிறாங்க அவர்கள் உங்களுடைய குடும்ப ராசியை பார்ப்பதால ஏற்படும் சிரமங்களை குரு சுக்கரனுடைய இணைவு தனது சுப பார்வையால் விலகி நன்மையை தருவாருங்க என்ன மாதிரியான இன்னல்களை எந்த எந்த கிரகம் உங்களுக்கு அளித்தாலும் அவற்றை முறியடித்து எண்ணற்ற நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய நிலையில் குருவும் சஞ்சரிப்பது எண்ணற்ற ஒரு நன்மை கிரகமா அமைஞ்சிருக்குதுங்க ராசிநாதனுடைய நிலையினால இந்த காலகட்டம் முழுவதுமே பெரிய அளவு ஏற்ற இறக்கங்கள் இருக்காதுங்க எந்த முயற்சியை நீங்கள் மேற்கொண்டாலும் அவற்றில் உங்களுக்கு வெற்றி கிடைக்க இருக்குதுங்க தொழிலில் லாபங்கள் எந்த

அஷ்டம ராசியில் பலத்தினால் சிறு கஷ்டங்கள் மன வருத்தங்கள் இருந்து கொண்டே தாங்க இருக்கும் அதை பொருட்படுத்த வேண்டாங்க இன்னும் சில மாதங்கள் இப்படிப்பட்ட தொல்லைகளை கிரக நிலைகளால் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குங்க அதனால் இது மாதிரியான சூழ்நிலைகளை நீங்கள் கண்டு கண்டுகொள்ளாமல் உங்களுடைய முயற்சிகளை தொடர்ந்து மேற்கொண்டு வரும்போது கூடிய விரைவில் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்தது குறிப்பா மே மாதம் நிகழ உள்ள குரு பெயர்ச்சி எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தக்கூடிய ஒரு பெயர் முயற்சியாக அமை இருக்கு என்பதையும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் உங்களுக்கு உறுதி அளிக்குதுங்க கடகராசினியர்களுக்கு நிகழ்ல இருக்கும் இந்த சுக்கிர பயிற்சி நிகழக்கூடிய காலகட்டங்களில் கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது போது சிவனை வழிபடுங்க நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்துமே எந்த ஒரு தடங்களும் தாமதங்களும் இல்லாமல் நினைத்த கனமே நடந்து முடிவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு தெளிவுபடுத்துது